ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம். உங்களுக்கு பயிற்சி புத்தகம்னு ஒரு புக்லெட் கொடுத்துருப்பாங்க. அதில் பயிற்சித்தாள் 3ல் போய் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 10 வரையும் இருக்க கொஷினுக்கு இதுக்குள்ள ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? ஏ கழித்தல் 3 = 5 எனில் ஏயின் மதிப்பு. அப்போ பாருங்கள், ஏ கழித்தல் 3 = 5. இங்கே கழித்தல் 3 இருக்கிறது அந்த சைடு போச்சுன்னா கூட்டலாக மாறிடும். அப்போ ஏ is equal to 5 கூட்டல் 3. அப்போ ஏ is equal to 8. அப்போ இதுக்கு ஏவோட மதிப்பு என்னது? 8. அப்போது இது கரெக்டான ஆப்ஷன் வந்து மூணாவது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழாவது கொஷின் நினைக்கிறாங்க. கட்டம் இது காலியாக கொடுத்துக்கிறாங்க. எந்த நம்பர் 1 பெருக்குனிங்கன்னா எண்ணு வரும். அப்போது ஒன்றோட இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதே நம்பரை நீங்கள் பெருக்குனிங்கன்னா தான் அதே ஆன்சர் வரும். அப்போ எண்ணு பெருக்கல் 1னா எண்ணே வரும். அப்போது இதுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் எட்டாவது பாருங்கள், எண் பெருக்கல் என்ன பெருக்குனிங்கன்னா இங்கே 0 வரும். பூஜ்ஜியத்தோட எது பெருக்குனா கூட உங்களுக்கு 0 வரும்னா 0 பெருக்குனா தான். அப்போது இது நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு. அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், ஒவ்வொரு நாளும் பால் வாங்குவதற்கு அன்பு ரூபாய் செலவு செய்கிறார். பின்வருவனற்றுள் எது 8 நாட்களுக்கு அன்பு செலவு செய்த தொகை குறிக்கிறது? இந்த ரூபாய் வந்து செலவு செய்கிறான்னா 8 நாட்களுக்குன்னு சொல்ல. அப்போது 8 நாட்களுக்கு செலவு செய்யறோம்னா 8ஆல் நம்ம பெருக்கிடணும். அப்போது காசோலை 8ஆல் பெருக்கிட்டிங்கன்னா இதுதான் ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. கூட்டக்கூடாது, 8 நாள் சொல்லியிருக்கனால 8ஆலே பெருக்கணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 10வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? எண் என்பது 12 மற்றும் 21க்கு இடையில் உள்ள எண் எனில், எண் வந்து 12 21க்கு இடையில் உள்ள எண்கள்னு சொல்கிறாங்க. எனில் எண் கூட்டல் 4 என்பது டேஷ் மற்றும் டேஷ்க்கு இடையில் இருக்கும். எண்ணு வந்து 12 21க்கு இடையில் உள்ள சொல்கிறாங்க. அப்போ எண் கூட்டல் 4னா இதோட நம்ம 4 கூட்டிட்டிங்கன்னா அதுதான் இதுக்கு இடையில் இருக்கும். அப்போது 12 கூட்டல் 4னா 16, அது 21 கூட்டல் 4னா 25. அப்போ இதுக்கு எண் கூட்டல் 4க்கு இடையில் உள்ள அமையும்னா 16 மற்றும் 25. அப்போ இங்கே இருக்குதுங்களா, மூணாவது ஆப்ஷன் தான் இது கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த 5 கொஷின் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.